Miss you மாமா.
மிஸ் தீபாவளி டைம் நான் ரொம்ப இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் மிஸ் பண்ணுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரோ. இன்னைக்கு தீபாவளி. இன்னைக்கு மதியம் மதியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து எக்கில் வந்து அதை லைட்டாக மசாலா பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
மத்தியானத்துக்கு இன்னைக்கு நான்வெஜ் சிக்கன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி ஒலை வச்சு அரிசி போட்டாச்சு. நாங்கள் இப்படி தான் செய்வோம். ஆனால் குக்கரில் தான் மேக்ஸிமம் செய்வோம். இன்றைக்கி வந்து டைம் இல்லாதனால வந்துட்டு இதில் வச்சுருக்கோம். சிக்கன் செய்யறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். வாங்க இன்றைக்கி இந்த வருஷம் தீபாவளியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தீபாவளினால பட்டாசு சவுண்டாக இருக்குது, கொஞ்சம் பே பேசுகிற வாய்ஸ் கேட்கலன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சுட்டோம். இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து எப்பவுமே எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகு செலவுலாம் அரைச்சி கறி குழம்புக்கு மிளகாட்டி அப்படிலாம் நான் வைக்க மாட்டேன். எல்லாமே பச்சையாக அரைச்சி ஊற்றி தான் நான் வைப்பேன். அந்த டேஸ்ட் தான் தம்பியிலேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதனால அப்படி தான் நான் செய்வேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சிக்கலாம். இது எல்லாமே அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம்.
தீபாவளிக்கு எது மிஸ் ஆகுதோ இல்லையோ, நான்வெஜ் மிஸ் ஆகாது.
ஆமாம்,
ஸோ எல்லாத்துக்கும் ஒரு காமனானது. நோம்பி நாளில் வந்து நான்வெஜ் சாப்பிட்டா தான் அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது குடும்பத்தோட ஃபேமிலியோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து நான்வெஜ் சாப்பிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பக்கம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் விட்டுட்டு ஒவ்வொரு நேரத்தில் நான்வெஜ் சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி பொக்குன்னு இருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே ஒன்றா கூடி இப்போ தீபாவளி டைமு அந்த மாதிரி இதில் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றப்போ அப்போ தான் வந்து நான் சாப்பிட்ட மாதிரியே ஒரு மன திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம நான்வெஜ் தான் ரெடி பண்ண போகிறோம். அரிசி என்ன பண்ணுறா,
எனக்கு அரிசி இந்த ஒலையில போட்ட அரிசி எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அதனால சாப்பிட்டுட்டு இருக்கா.
எப்பயுமே குக்கரில் வச்சுருவான், இன்னைக்கு இதில் வச்சுருக்கோம், அதனால எடுத்து சாப்பிட்றேன்.
கேள்விப்பட்டிருப்பீங்களே, வயசானவங்களே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களே, இந்த அரிசி ஆட்டுறப்போ இந்த மாதிரி அரிசியில் எடுத்து சாப்பிட்றப்போ கல்யாணத்தில் மழை பெய்யும், நீங்கள் கல்யாணம் பண்ணுறப்போ மழை நல்லா கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு நாங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரிலாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஆமாம், நடந்திருக்கு. சும்மாலாம் சொல்லல அவங்க.
அரிசி சாப்பிட்டா மழை மழை பெய்யும், கல்யாணத்துக்கு மழை பெய்யும், ஏதாவது விசேஷம் வைக்கிறப்போ மழை பெய்யும்னு சொல்லுவாங்க.
கரெக்டாக அதே மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பெரியவங்க ஒவ்வொன்று சொல்கிற விஷயம் எல்லாமே ஒவ்வொரு நேரத்தில் நமக்கு நடக்கும்.
எங்க ஊர்ல கறி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கறி வந்து கிலோ ஏழ்நூறு ரூபாய். உங்க ஊர்ல எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்க. ஆட்டுக்கறி எவ்வளோன்னு தெரியாது. நாங்கள் வந்து கோழிக்கறி தான் சாப்பிட்றனால ஆட்டுக்கறி வந்து நாங்கள் கேட்டுக்கிறது இல்லை. மீன் இதெல்லாமே உங்கள் ஊர் சைடில் வந்து கிடைக்கும். எங்கள் ஊர் சைடில் வந்து ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் இதான் கிடைக்கும். இறாலாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நாங்கள் எதை சாப்பிட்றோமோ அதை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லி சொல்லுங்க.
அது மீனும் மீன் மட்டும் புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் கிடைக்கும். மற்ற ஏழு நாளுமே பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் கிடைக்கும். ஆனால் நாங்கள் வாங்கினது நாட்டுக்கோழி, சுத்தமான நாட்டுக்கோழி, தோட்டத்தில் இருந்த நாட்டுக்கோழி.
ஆமாங்க,
ஏன்னா கிராஸ் கோழி நிறைய இருக்குது, அதை வாங்கவே மாட்டோம்.
கிராஸ் கோழி இல்லை, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம காடு தோட்டத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோழி தான் நாட்டுக்கோழி. பியூர் நாட்டுக்கோழி, கிராஸ் கோழி கிடையாது. நாங்கள் எடுக்கிற அது ஒரு கடை தான். அந்த கடையில் வந்து பியூர் நாட்டுக்கோழி தான். அவங்களே போய் தோட்டத்தில் போய் பிடிச்சிட்டு வர்றது தான். அதனால தான் நாங்கள் சாப்பிட்றோம் அந்த கோழியை வாங்கி. ஏன்னா நாங்கள் அடிக்கடி சாப்பிடவே மாட்டோம். எப்பயாவது ஒரு கழிக்கு தான், வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ரெண்டு நாள் தான் சிக்கன் மட்டன் எல்லாமே சேர்த்துப்போம். ஒரு மட்டன் தான் செய்ய மாட்டேன், சிக்கன் தான். ஏன்னா தம்பிகளுக்கு வந்து சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால சிக்கன் தான் ரொம்ப செய்வோம். இந்த மீன்லாம் எனக்கு செய்யவே தெரியாது. ஏன் மாமா, ஒரு நாள் கூட நான் மீன் செஞ்சதே இல்லை.
ம்
வேணும் அப்படின்னா வந்து எங்கேயோ போகிற பக்கம் சாப்பிடுவோம், மீன்லாம் செய்ய தெரியும். அது நம்ம ஊர் சைட்லலாம் மீன் வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகமாக கிடைக்காதுங்க. ஒரு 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 சில மீன் தான் இருக்கும்,
லிமிட்டெடு தான். அதுவும் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அது என்ன கொண்டுட்டு வராங்களோ அந்த மீனில் தான் நம்ம செலெக்ஷன் பண்ணி சாப்பிடணும். நமக்கு பிடிச்ச மீன்லாம் கிடைக்கவே கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நாங்கள் வெளியெல்லாம் போகிறப்போ சேலம் சைடு, இந்த பக்கம் மேட்டூர் சைடுலாம் போகிறப்ப கல்மீன் கடை நல்லாயிருக்கும். தருமபுரி சைடு எப்பவுமே நாங்கள் கல்மீன் கடை சா சாப்பிடுவோம், தேடி பிடிச்சி சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கும். கேட்டு கடையை தொலாவி பார்த்துட்டு கூட சாப்பிடுவோம்.
தேடி பிடிச்சும் கூட சாப்பிட்ருவோம். பசியாகவே இருந்தாலும் கடை எங்கே இருக்குன்னு கேட்டு அங்கே போய் தான் கல்மீன் சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும் கல்மீன் எல்லாமே.
ஆமாங்க,
சேலத்துக்காரவங்களுக்கு தெரியும், வெளியூர்காரவங்களுக்கு சேலத்தோட கல்மீன் இது தெரில. போய் சாப்பிடுங்க, தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஓகே, நம்ம இனி குழம்பு ரெடி பண்ணலாங்களா? கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஸ்பேஸ் அந்த அளவுக்கு இருக்க மாட்டேங்குது. என்னதான் இவ்வளோ பெருசு இருந்தாலும் அந்த வீடியோவோட கிளாரிட்டி வந்து பத்த மாட்டேங்குது. இப்போ வந்து எனக்கு ரைட் சைடு தான் எடுத்துட்டு இருக்காரு, திரும்ப இடத்துல தான் நின்று எடுத்துட்டு இருக்காரு. என்னதான் பண்ண அப்படியே எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், அது வேணும் கறி வணக்கிறதுக்கு. ஆ தெரியாதுங்க அத்தை, சாப்பாடு குண்டா மறைச்சுக்கோ.
ஆனில் இருக்கு.
நல்லா என்ன பண்ண தெரியுமா பண்றீங்க, இந்த செல்ஃப் மேலே ஏறி நின்றுக்கணும் ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் ஆச்சு. நீ செல்ஃப் மேலே ஏறி நீ வீடியோ எடுக்கணும்.
இங்கே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாகவே எடுத்துடுறேன்.
அது எல்லா வீட்டு கிச்சன்லேயும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குதான்னு தெரியுதா, இல்லை நம்ம வீட்டில் மட்டும் தான் எடுக்கிற சிரமமாக இருக்குதான்னு எனக்கு அதான் அதான் நினச்சேன்.
நம்ம வீட்டில் தான், நம்ம வீட்டில் தான்.
அதான் கிச்சன் வீடியோலாம் போடுறாங்க, கிச்சன் வீடியோலாம் போடுறாங்க, சூப்பராக இருக்குது எல்லா பக்கமும். நம்ம வீட்டில் தான் ரொம்ப நெருக்கலாக இருக்கனால கிச்சன் வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல. தக்காளி எடுத்து போட்டாச்சு, அப்படியே வணக்கி விட்டுற வேண்டியதான்.
பார்த்தீங்களா, கறி ஆல்ரெடி கழுவி வச்சாச்சு.
கறி செய்கிற வீடியோலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு ஒரு சில பேர் நீங்கள் நினைக்காதீங்க.
ஏய்
ஏன்னா ஒவ்வொருத்தரோட கைப்பக்குவம் ஒவ்வொரு ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏய் கை பக்கம் இல்லம்மா, தீபாவளி அன்னைக்கு கூட நான்வெஜ் செய்யலாம் எப்படி?
சரி, ஆமாம். இப்போ என்
அது எல்லாத்துக்குமே தெரியும். நாங்க நான்வெஜ் வீடியோ போட்டதே கிடையாது அதிகமா.
அதிகமாக போடவும் கிடையாது. நான்வெஜ் என்னைக்கா ஒரு நாள் தான் செய்வோம்.
தீபாவளி அன்னைக்கு கூட இதை செய்யல அப்படின்னா நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா என்னக்கா இன்னைக்கு வெஜ்ஜா நான்வெஜ் செய்யலானே வந்து நிறைய பேர் கேட்பீங்க.
ஆமாம்.
ஏன்னா வந்துட்டு தீபாவளிக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மத்தியானத்துல எல்லாருமே நான்வெஜ் தான் செய்வாங்க.
இல்லை, இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு ஒரு பதிவை நான் பதிவிட போகிறேன்.
என்ன பதிவு?
இதனால் இது வரைக்கும் என் மனைவி வந்து நான்வெஜ் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது வரைக்கும் அவட்ட சொல்லவே இல்லை. சரி, இந்த தீபாவளி அன்னைக்கு சொல்லிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார், நான்வெஜ் செஞ்சுனா ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். நான் நல்லா சொல்லாமல் இருந்தேன், ஏதோ இன்னைக்கு எனக்கு திடீர்னு தோணிட்டா, சரி இந்த தீபாவளி டைம் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், அந்த டைம்ல சொல்லிடலாம் அப்படின்னு.
அப்பதான் வந்து நான் காசு ஐநூறுரூவா ஆயிரம் கொடுப்பேன்.
அப்படியும் வச்சுக்கலாம். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோக்கு
ஏன்னா சார் ஆல்ரெடி இப்ப வந்து டூர் கிளம்பிட்டார் மூணாறு.
அது வேற சொல்லிட்டியா? ஆமாங்க, டூருன்னு கிடையாது, வாடகை ப்ளஸ் டூர் ரெண்டுமே மிங்கிள் தான். கிளம்பிட்டேன்.
மூணு நாள். ஓகே,
ஒன்று மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு பொண்டாட்டிக்கிட்ட இருந்து காசு வரணும் அப்படின்னா பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு பெருமையாக பேசுங்க. அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு சும்மா ரெண்டு டயலாக் ஏற்றி விடுங்க, தானாக காசு வரும்,
நான் தான் சொல்லிட்டல, அதுதான் வந்து
கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கிரிமினல் பொண்டாட்டிலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம என்ன பிளான் பண்ணுறோன்னு. அது
அடுத்து வந்து இது வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எதுக்கு போறோம்னா நம்ம கறி நான்வெஜ் செய்யறாங்க, அதுக்கு நம்மளுக்கு செரிமானம் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பா போட்டே ஆகணும். நான்வெஜ்னாலே இஞ்சி பூண்டு இருக்கணும். அங்க வைக்கிற வெடிக்கு இங்க இருக்கிற அந்த தட்டு விழுகுது, திடு திடுன்னு டம்ளர் விழுகுது. அவ்வளவு பக்கத்துல இருக்கிறதுல அந்த இப்போ வந்து கறி வந்து நம்ம கழுவிட்டோம். அந்த கறி வந்து நம்ம இதுல கொட்டிடலாம். மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். கறி வந்து ஒரு வணக்கம் வணக்கியாச்சு, சரிங்களா? இப்போ வந்து அந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை ஊற்றலாம். கொஞ்சம் வச்சிடலாம். கறி லைட்டாக இது ஃப்ரை பண்ணுறப்ப இது கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சம் கலக்கி விட்டுடலாம். நான் இப்படி தான் செய்வேங்க. இந்த டேஸ்ட் தான் எங்களுக்கு பிடிக்கும். இந்த டேஸ்ட் இது மாதிரி நீங்களாம் செய்வீங்களா சாப்பிடுவீங்களான்னு சொல்லி சொல்லுங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு நிறைய உரம்பரைங்க எல்லாம் வந்தாங்கன்னா இது மாதிரி செஞ்சால் பத்தாது. அப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம வெங்காயம் நிறையா உரிச்சு மிளகா செலவு அரைச்சி மிளகா ஆட்டி தான் வைப்போம். அப்போ தான் வந்து பத்தும். இது நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி எப்பவுமே இந்த மாதிரி தான் செய்வோம். அதே மாதிரி இன்னைக்கு செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இதை ஊற்றிருக்கோம். அடுத்தது சிக்கன் மசாலா பொடி போட எடுத்துட்டு வரேன்.
இப்போ வந்து சிக்கன் மசாலா பண்ணிக்கலாம். சில பேர் அக்கா இப்படி செய்கிறீங்களே பச்சையா இருக்காதா, பச்சை அடிக்காதா, ஏன்னா இந்த வாசம் சில பேருக்கு பிடிக்காது, பச்சை அடிக்காதான்னு சொல்லி சில பேர் கேட்பீங்க. அப்படிலாம் இருக்காது, செம டேஸ்ட்டாக இருக்கும். கடைகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு கிரேவி கொடுப்பாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கலாம், அந்த டேஸ்ட் இதில் வந்துடும். அந்த குழம்பு வச்சு சலசலன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி செஞ்சோம்னா அது ஒரு கிரேவியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த கறி இவ்வளோ இருக்குங்களா, இன்னும் எவ்வளோ தண்ணி ஊற்றுவோம் கறி வேகிறதுக்கு. அப்போ என்ன ஆகும், அது இப்போ அப்போ என்ன ஆகும், அந்த த கறியெல்லாம் வெந்து கீழே நின்றுக்கும். அப்போ அந்த கறியெல்லாம் அரிச்சு தனியாக எடுத்துட்டு அதை தனியாக வணக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு. அடுத்தது வந்து முட்டை போடணும், முட்டை வேக வைக்கணும். எங்களோட தீபாவளி சிம்பிள் தீபாவளி தான். ஏப்பா வேற இத்தச்சோட என்னத்தையும் போட்டிருக்கிறான்.
ம். வேறு இந்த கறி எப்படி வெட்டிக்க முழுசாக வெட்டாமல் அப்படியே போட்டிருக்கேன் பாரு.
ஆமா, நம்மளும் பார்க்காம விட்டுட்டோம்.
பெடக்ஸாட் இருக்குது.
அதானே
அப்படித்தான் எனக்கு தெரிகிறது. சரி, அதை ஒதுக்கி விடலாம். மேக்ஸிமம் நாங்கள் தலைலாம் சாப்பிட மாட்டோம்ல சார்.
பார்க்காம விட்டுட்டோம்.
தலை நாங்கள் சேர்த்திக்க மாட்டோம், காலெல்லாம் சாப்பிட்டுக்குவோம்.
அது காலுக்கான காலை வெட்டி போட்டேன் நாட்டுக்கு. இந்த தலைன்னு சொன்னீங்களே, பாருங்க தலை,
காலக்கான தலை இங்கே வேறு தலை, கோழி தலை.
இந்த அதுல பாதி இங்க இருக்குது. போட்டு கச்சக்கா முச்சக்கான்னு வெட்டி இருக்கிறாங்க கறி. பாருங்க
அது கறிக்கடை எல்லாம் கூட்டமாக இருக்குங்களா, அது நிறையா ஆடு வேணும், கோழி வேணும், போனால் பிராய்லர் வேணும், அது இதுன்னு வாத்து வேணுங்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது, டக்கு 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 டக்குன்னு வெட்ட வெட்ட ஒரு நே இது இல்லை, அதனால ஏனோ தானோன்னு வெட்டி கொடுத்துட்றாங்க. பட் அந்த கறியிலலாம் எந்த குறையும் கிடையாது. பட் இருந்தாலும் அந்த ஒரு ஃப்ரீ டைமில் வெட்டுற மாதிரி இல்லைன்னு வச்சுக்குவேன்.
உப்பு போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்
இல்லை என் கறிக்கு அப்படின்னா வந்துட்டு நல்லா நீட்டாக வெட்டி கொடுத்துருவான் மணி, நீட்டாக வெட்டி கொடுத்துருவான். தம்பிக்கு சாப்பிட்றதுனால அது என்ன பண்ணுவான், ரொம்ப பெருசா இல்லாம நீட்டாக வெட்டி கொடுத்துருவான்.
அவன் இவனு கறிக்கடைக்காரன்னு சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, வேறு யாரும் கிடையாது, என் நண்பன் தான். சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். உப்பு பார்த்து தண்ணி எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டோம்னா, இல்லை நாலஞ்சு விசில் விட சொல்லியிருக்கிறான், பார்க்கலாம். சொல்லிடுவான் கறி வந்து நாலஞ்சு விசில் விட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லுவான். எனக்கு சொல்லியே தான் ஃபோனில் சொன்னான். நீ வெந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்.
ம்
உப்பு பார்த்துக்கலாம். ம் லைட்டாக மட்டும் போடும். ஓகே, இந்த பக்கம் சாப்பாடு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சாப்பாடு தண்ணியா கரெக்டாக வச்சிங்களா அத்தை? இன்னும் கொஞ்சம் வேகம் வேணும்னு நினைக்கிறேன். ஆ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காரம் பத்தல, கொஞ்சம் போகிற காரம் காரம் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும், இல்லை சப்புன்னு இருக்கும்.
ம்
இப்போ மூடி வச்சிடலாம். சாப்பாடு அப்படியே வெந்துட்டு.
மூடி வச்சு விசில் போட்டுடலாம். முடிஞ்சு. அது விசில் வரட்டும். இதை எப்படியாவது நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இப்போ வந்து குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, கறி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புலேருந்து கறியை தனியாக அரிச்சு எடுத்து நம்ம வந்து இப்போ தனியாக வந்து அதை ஒரு வதக்கு வதக்க போகிறோம். அதாவது வந்து கறியை வந்து தனியாக வந்து கிரேவியாட்ட நம்ம வைக்க போகிறோம். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புல கொஞ்சம் சலசலன்னு இருக்கும். நம்ம தனியாக வதக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். நம்ம அப்படி தான் செய்ய போகிறோம். ம மல்லித்தழை, புதினா தழை இது எல்லாமே பார்த்திங்கன்னா சந்தை.
பாடி கிடக்கும், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. நேற்று போய் சந்தையில போய் தொலாவுறோம், மல்லித்தலை இல்ல, புதினா தலை இல்ல.
கடை வீதியே ஒரு வழி தொலாவி தொலாவி அப்புறம் பிடிச்சிட்டான். ஒரு கடையில் இருந்து அது தீபாவளிக்கு முன்னாடி நாள் நம்ம ஊர்ல சந்தை வேற ஏரியால
ஆமா இந்த வருஷம் ஆமா செம்ம கரெக்டா தீபாவளிக்கு முன்னாடியா சந்தை நாள்.
அந்த ரெகுலரா ரோட்டை கிராஸ் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் டக்குன்னு கிராஸ் ஆகிற ரோடு ஒரு மெயின் ரோடு தான்.
ரொம்ப நேரம் நின்னோம்.
அதுக்கு நேற்று நின்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷமா அதை கிராஸ் பண்ண முடியும். இந்த பக்கம் ஓடி வந்து அந்த பக்கம் ஓடி வந்து. அது நம்ம ஊர்ல என்னைக்குமே ரத்தா இருக்காது. நம்ம ஊரே இவ்வளவு கூட்டம்னா சிட்டிக்குள்ள என்னைக்கு ரத்தா இருக்கிறதுல தீபாவளிக்கெல்லாம் ம்ஹும், காத்தே உள்ள போகாது.
ஆமா கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டா தப்பா தப்பா தெரிக்குது. பச்சை மிளகா வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை வந்து வேணாம் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போடலாம், கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். எடுத்துட்டு வர. இப்போ பச்சை மிளகா மட்டும் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அந்த பச்சை பச்சை போடுற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மள கொஞ்சம் வெ அந்த வெங்காயம் சாந்து எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்ப பாத்தீங்களா அந்த ஸ்மெல் வருதா?
ம்.
வீட்டுல அந்த சின்ன மெ மிக்சி ஜார் வந்து அரைய விடவே மாட்டேங்குது. என்னதான் பண்றதுனே தெரிய மாட்டேங்குது. தனியா ஏதாவது வாங்கணும் மாட்டேங்குது. இதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த தக்காளி தக்காளிங்கிற பாரு, இந்த வெங்காயம் வெங்காய சாஸ் எடுத்து ஊற்றிடலாம். லைட்டா வந்து தண்ணி, அதாவது குண்டான கழுவி ஊற்றிடலாம். இதுலயே குண்டான கழுவிடலாம் நினைக்கிறேன்.
ம். அவ்வளவுதான்.
இது அப்படியே இதாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கறி அரிச்சு வச்சு போடலாம்.
ரெடி ஆகட்டும். அப்படியே கொஞ்சம் இதாக ஸ்டேஜில் நம்ம என்ன பண்றோம், நம்மளோட சிக்கன் மசாலா பொடி கொட்ட போறோம். அப்புறம் உப்பு, உப்பு வந்து இப்போ கல்லுப்பு போட்டால் கரையாது, அதனால என்ன பண்றோம், சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு சாந்து மாதிரி வரும்,
ம்.
சரிங்களா? அந்த ஸ்டேஜ்ல நம்ம கறி அரைச்சிக்கலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, கறி அரிச்சுக்கலாம். கொஞ்சம் கறி வந்து உள்ள அரிச்சு போட்டேன். இப்போ இதை வந்து லைட்டா வந்து தண்ணி ஊத்தல. நான் என்ன பண்ணிருக்கேன்னா, குழம்பு இருக்குல்ல நம்ம கோழி குழம்பு, அதை வந்து லைட்டா நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து அந்த சாந்து பேஸ்ட் வந்து ரொம்ப திக்னஸா இருக்கையில வந்துட்டு இது வந்து அது சில இதுல பிடிக்காது. அதனால இப்போ லைட்டா அந்த குழம்பு ஊத்துனோம்னா அப்படியே வந்து அதோட எசன்ஸ் எல்லாம் உள்ள இறங்கிரும், அதோட டேஸ்ட். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதுல வந்து மல்லித்தலை, புதினா தழை, குழம்பு. எனக்கு வாட்டமான கரண்டி இதுதான், எப்பவுமே தான். கொஞ்சம் அதுல தொழா முடியல. முட்டை வாங்கிட்டு வர வேலைப்பா,
ஆமா, போய் வாங்கிட்டு வரேன்.
பாத்தீங்களா? முட்டை மறந்துட்டோம். அவ்வளோதான். குழம்புக்குள்ள கொஞ்சம் குழம்பு பாருங்க எவ்வளோ தண்ணியா இருக்கு. சாறு இப்படிதான் வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். ஆனால் வந்து வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் அதில் இன்னும் நல்லா நல்லா செஞ்சு போட்டுருவோம். நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இப்படி செஞ்சுப்போம். ஏப்பா இப்படி வச்சாதான் பிடிக்குது இவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ம்.
அவ்வளோதான், கறி ரெடி ஆகட்டும். கொஞ்சம் ரெடி ஆச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஏதாச்சுன்னா முடிஞ்சுது கிரேவி. பார்க்கலாம் சாப்பிட்றப்போ. ஓகேங்களா?
ரெடி ஆயிடுச்சா?
ம்
சூப்பர்.
வாங்க எல்லாருமே சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் கறி கஞ்சி சாப்பிடலாம்.
கறிக்கஞ்சி சாப்பிடலாம். சூடா இருக்கு சாப்பாடு, ரொம்ப கொதிக்குதுல்ல. ஏன் நல்லா எப்படி இருக்கு? இலை போட்டு சாப்பிட்ருந்தா நல்லா இருந்திருக்கும். நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்கறதில்ல, பட் இருந்தாலும் அது ஒரு. நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன டிஷ்ஷுன்னு சொல்லி சொல்லுங்கள். சாப்பிடுங்க.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். ஒரு சில வீட்டில் தீபாவளி கொண்டாட முடியாமல் இருக்கலாம், இந்த மாதிரி எதுவுமே சாப்பிடாம இருக்கலாம், நான்வெஜ் எல்லாம். அவங்களுக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ மாதிரி போட்டு பார்த்து அவங்க ஏதாவது மனசில் நினச்சிட்டு போவீங்க, அந்த மாதிரி எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வருஷம் தான் நாங்கள் அடிக்கடி செய்ய போகிறதில்ல நான்வெஜ், இப்போ தான் செஞ்சோம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ சாப்பிட முடியாதவங்க, தீபாவளி கொண்டாட முடியாதவங்க, ஏதாவது மன கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுடைய கஷ்டத்தில் பகிர்ந்துக்கலினாலும் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணும், உங்களுடைய தொழிலோ உங்களுடைய நிலைமையோ கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத இந்த தீபாவளி டைமில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நான் சாப்பாட்டில் கையை வச்சோன்னே எனக்கு அதான் தோணுச்சு. ஒரு சில பேர் இது கூட இல்லாமல் இருப்பாங்க, நம்ம இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே எனக்கு ஒரு மனசில் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் தோணுச்சு. அதனால சொல்கிறேன், யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும், கஷ்டப்படுறவங்களுக்கும் நல்லது நடக்கும் நடக்கும்.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
என்னன்னு தெரியல, திடீர்னு இதை சொல்லியிருக்கீங்க, நான்
எனக்கு சாப்பாட்டில் கையை வச்சுன்னு எனக்கு அதான் தோணுச்சு. நிறைய பேர் எத்தனையோ பேர் இல்லாமல் இருப்பாங்களே, அவங்க நம்ம கறி இதெல்லாம் சாப்பிட்றோமே அப்படின்னு எனக்கு தோணிடுச்சு.
தோணுச்சு.
அதனால சொல்லிட்டேன். வேற எதுவும் இல்லை, எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும், நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஓகே மாமா. இன்னைக்கு தீபாவளி. மாமா வந்து இன்னைக்கு வண்டி வாடகை இருக்குன்னு சொல்லி இப்போ கிளம்பிட்டாங்க. ஆனால் சனிக்கிழமைக்கு தான் வருவாங்க.
கிளம்பிட்டேன்.
மிஸ் you மாமா.
தீபாவளி டைம் நான் ரொம்ப இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் மிஸ் மிஸ் பண்ணுறேன். என்றைக்குமே வாடகைக்கு தீபாவளி அன்னைக்கெல்லாம் போனதில்லை.
நைட்டெல்லாம் பட்டாசு அடிக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் ஒரு இதாக மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி ஓகே, எல்லாம் பார்த்து வெடிங்க.
சரி ஓகே, பார்த்து போயிட்டோம்.
ஆமாம், பார்த்து ப பத்திரமா இருங்க. போயிட்டு வரமா, போயிட்டு வர போகிறோம். தம்பி வந்து தான் ஃபோன் பண்ணுங்க.
வேப்பந்தழை எடுத்து ஒடிச்சு வச்சுப்போம்.
ஜூம் பண்ணி.